அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, மாதா தொலைக்காட்சியிலே இறையும் இயற்கையும் என்கின்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உங்களோடு பகிர்ந்து கொள்ள நான் பெருமைப்படுகிறேன். உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். இறைவன் படைத்த உலகம், காட் ஆஃப் கிரியேஷன் என்று நாம் சொல்லுகிறோம். அவர் இயற்கையை படைத்த கடவுள் மட்டுமல்ல, இயற்கையில் உறைகின்ற கடவுளும் கூட. Not only God of creation is God in creation. படைத்த கடவுள் படைப்பை அனாதையாக விட்டு விடவில்லை, படைப்பிலே அவரோடு ஒன்றாக இருப்பதை நாம் பார்க்கிறோம். இந்த படைப்பையும் இந்த படைப்பில் வாழுகின்ற உயிர்களையும் இந்த படைப்போடு இருக்கின்ற கடவுளையும் பற்றி நாம் சிந்திப்போமா? இறைவன் எவ்வளவு மகத்துவமிக்கவர், எவ்வளவு மேன்மை மிகுந்தவர், எவ்வளவு ஞானம் படைத்தவர் என்று நமக்கு இயற்கையை பார்க்கின்ற பொழுது புரிகின்றது. இறைவன் பல சாதனைகளை செய்திருக்கிறார் மனித வரலாற்றில. இறைவன் மக்களுக்கு விடுதலை வழங்கி இருக்கிறார். விவிலியத்தில் நாம் வாசிக்கிறோம், எகிப்து நாட்டிலே அடிமைத்தனத்தில் இருக்கக்கூடிய மக்களை விடுதலை கொடுத்து ஆசிர்வதிக்கின்றார். அது ஒரு சாதனை. பாபிலோனியா நாட்டிலே இஸ்ரவேல் மக்கள் அடிமைத்தனத்தில் இருக்கின்ற பொழுது அவர்களுக்கும் விடுதலை வழங்கி சாதனை செய்திருக்கிறார். நீருக்காக கஷ்டப்படுகின்ற பொழுது பாறை நிலத்தை தடியால் அடித்து நீரை வழங்கி மக்களுக்கு சாதனை புரிந்திருக்கின்றார். மனித வரலாற்றிலே இறைவன் செய்த சாதனைகள் ஏராளம். ஆனால் எல்லா சாதனைகளிலும் ஒரு சிறந்த சாதனை இறைவன் மட்டும்தான் செய்யக்கூடிய சாதனை. மனிதனால் சாதிக்க முடியாது ஒரு வேளை கூட, அதுதான் படைப்பு.
இந்த அழகான சாதனை, கடவுள் படைத்த சாதனை, இந்த படைப்பை பற்றித்தான் நாம் சிந்திக்க போகிறோம். ஆயிரத்தி ஐநூறு கோடி ஆண்டுகளுக்கு முன்னாக நாம் இப்பொழுது பார்க்கின்ற இந்த மண், இந்த மரம், இந்த காற்று, ஏன் இந்த ஒளி கூட, நாம் முக்கியமாக கருதுகின்ற நீர் ஒரு காலத்தில் இல்லை, பூமியில் எதுவுமே இல்லை. இறைவன் தான் ஒவ்வொன்றாக ஞானத்தோடு அதை படைத்திருக்கின்றார். இன்றைய தினம் நாம் அதை பற்றி விரிவாக சிந்திக்க ஆசைப்படுகின்றோம். புரிந்து கொள்ள நாம் துடிக்கின்றோம். இறைவன் எப்படி படைத்தார் என்று நாம் புரிந்து கொள்வது மிகவும் கடினம். அவர் ஞானத்தில் சிறந்தவர். படைப்புக்கும், அதாவது இறைவனுடைய படைப்புக்கும் மனிதனுடைய படைப்புக்கும் நோ நோ நோ, படைப்பு என்று சொல்லக்கூடாது. மனிதன் செய்வது படைப்பு அல்ல, உருவாக்கல். உருவாக்கல். படைப்புக்கும் உருவாக்கத்திற்கும் வித்தியாசம் இருக்கின்றது. படைப்பு கடவுள் தொழில், கடவுள் மட்டும்தான் படைக்க முடியும். உலகத்தை பாருங்கள், மலைகளை நாம் படைக்க முடியுமா? முடியாது. இறைவனால் தான் முடியும். அதுதான் படைப்பு. நதிகளை நாம் உருவாக்க முடியுமா? No no no, இறைவன் தான் அதை உருவாக்க முடியும். உயிரை உருவாக்க முடியுமா? உயிரை நம்மால் உருவாக்க முடியுமா? இறைவனால் தான் முடியும். ஆனால் பல பேர் சொல்வது, குழந்தையை நாம் உருவாக்குகின்றோம் என்ற கேள்வி நீங்கள் கேட்பது எனக்கு நன்றாக விளங்குகிறது. நாம் செய்வது படைப்பு தொழில் அல்ல, உருவாக்க தொழில். ஏற்கனவே இறைவன் படைத்த மனிதனும் மனுஷியும் இரண்டு பேரும் சேர்ந்து ஒரு குழந்தையை உருவாக்குகிறார்கள். படைப்பு தொழில் அல்ல, இறைவன் தான் படைக்க முடியும். அவருடைய மாபெரும் சாதனை உயிர்தான். இறைவன் தான் உயிரை உருவாக்க முடியும். இறைவனுக்குத்தான் அந்த உயிரின் மேல் அதிகாரம் இருக்கின்றது. மனிதர்களுக்கு அந்த உயிரை கொல்லவோ இம்சைப்படுத்தவோ வதைக்கவோ எந்த அதிகாரமும் நமக்கு கொடுக்கப்படவில்லை. ஆகவே அன்பிற்குரியவர்களே, பிரியமானவர்களே, இப்பொழுது அந்த படைப்பை படைத்தவர் அழகான வார்த்தையிலே நமக்கு சொல்வது, தான் படைத்த படைப்பை நல்லதென கண்டார். Beautiful and bountiful earth. தான் படைத்ததை நல்லதென கண்டார். இதைத்தான் நமது சங்கீதம் நூற்றி நான்காவது சங்கீதத்தில் நாம் இப்படி வாசிக்கிறோம். கேட்போமா?
என் கடவுளாகிய ஆண்டவரே, நீர் எத்துணை மேன்மை மிக்கவர். நீர் மாண்பையும் மாட்சியையும் அணிந்துள்ளவர். பேரொளியை ஆடையென அணிந்துள்ளவர். வான்வெளியை கூடாரமென விரித்துள்ளவர். நீர்த்திரள் மீது உமது உறைவிடத்தின் அடித்தளத்தை அமைத்துள்ளவர். கார் முகில்களை தேராகக் கொண்டுள்ளவர். காற்றின் இறக்கைகளில் பவனி வருகின்றவர். காற்றுகளை உம் தூதராய் நியமித்துள்ளவர். தீப்பிழம்புகளை உம் பணியாளராய் கொண்டுள்ளவர். நீவீர் பூவுலகை அதன் அடித்தளத்தின் மீது நிலைநாட்டினீர். அது என்றென்றும் அசைவுறாது. அதனை ஆழ்கடல் ஆடையென மூடியிருந்தது. மலைகளுக்குள்ளும் மேலாக நீர்த்திரள் நின்றது. நீவீர் கண்டிக்கவே அது விலகி ஓடியது. நீவீர் இடியென முழங்க அது திகைப்புற்று ஓடியது. அது மலைகள் மேல் ஏறி பள்ளத்தாக்குகளில் இறங்கி அதற்கென குறித்த இடத்தை அடைந்தது. அது மீறி செல்லாதவாறு அதற்கு எல்லை வகுத்தீர். பூ உலகை அது மீண்டும் மூடிவிடாதபடி செய்தீர். பள்ளத்தாக்குகளில் நீரூற்றுகள் சுரக்கச் செய்கின்றீர். அவை மலைகளிடையே பாய்ந்தோடும்.
இறைவனுடைய அற்புதங்களை நாம் விவிலியத்தில் வாசிக்கிறோம். குருடர்களுக்கு பார்வை கொடுத்திருக்கிறார், முடவர்களை நடத்தி இருக்கிறார், இறந்தவர்களை உயிர்ப்பித்திருக்கிறார். ஆனால் அற்புதங்களுக்கெல்லாம் அற்புதம் எதுவென்றால் இறைவனுடைய படைப்பிலே நீர், தண்ணீர். இதுதான் இறைவனுடைய படைப்புகளிலே ஒரு அற்புதம் என்று சொல்லலாம். எல்லா உயிர்களும் இந்த நீரைத்தான் நம்பி இருக்கின்றன. இறைவன் இந்த நீரை பார்த்து அருந்திவிட்டு எல்லாம் நல்லதென கண்டார். இந்த அற்புத படைப்பாகிய தண்ணீர் தான் எல்லா உயிர்களுக்கும் அடித்தளமாக விளங்குகிறது. ஆங்கிலத்தில் சொல்லுவார்கள், where there is water, there is life. எங்கு நீர் இருக்கின்றதோ அங்கே உயிர் கட்டாயம் இருக்கும். இந்த நீரும் நிலமும் காற்றும் உயிர்களும் ஒரு உறவுகளின் கட்டாக ஒன்று சேர்ந்திருப்பார்கள். நிலமில்லாமல் நீர் இருக்காது, நீர் இருக்காமல் நிலம் இருக்காது, நிலமும் நீரும் இல்லாமல் காற்று இருக்காது, காற்று இல்லாமல் உயிர் இருக்காது. இப்படி ஒரு உயிர்களின் கட்டாக, உறவுகளின் கட்டாக, creation is a bundle of relationships, உறவுகளின் கட்டு. இந்த உறவு படைப்பில் மட்டும் நாம் காணவில்லை, இறைவனிலே நாம் அந்த உறவை காணுகிறோம். ஒரு கடவுள், மூன்று ஆட்கள். மூன்று ஆட்கள் தனித்தன்மையுடன் இருக்கிறார்கள். ஒருமையில் பன்மை, தனித்தனியாக இயலுகிறார்கள். தனித்தனியாக அவர்கள் வாழ்ந்தாலும் ஒருவர் ஒருவரே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களிடம் ஏற்றத்தாழ்வுகள் இல்லை. வித்தியாசங்கள் இல்லாமையால் ஏற்றத்தாழ்வுகள் இல்லை. ஏற்றத்தாழ்வுகள் இல்லை என்றால் அவர்களிடையே முரண்பாடு கிடையாது, சண்டை கிடையாது, பிரிவினை கிடையாது. காலகாலம் ஃபார் இட்டர்னிட்டி அவர்கள் வாழ்ந்து கொண்டே இருப்பார்கள். இந்த சமநிலை தான் படைப்பிலே இறைவன் உருவாக்குகின்ற பொழுது நமக்கு கொடுத்தார், படைப்புகளுக்கு கொடுத்தார். எல்லாமும் சமநிலையில் படைக்கப்பட்டன, வித்தியாசங்கள் இங்கு கிடையாது. ஒரு கடவுள் மூன்று ஆட்கள் போல ஒரு பூமி நான்கு ஆட்கள். முதலில் நாம் சொல்லுகிறோம் கடவுளுடைய உறவை நாம் சொல்லுகின்ற பொழுது ஒன் காட் தெய்யோ டைவர்சிட்டி, அதாவது ஒரு கடவுள், கடவுள் பன்மயம். பூமிக்கு வருகின்ற பொழுது ஒரு பூமி நான்கு ஆட்கள். அந்த நான்கு ஆட்கள் தான் பஞ்சபூதங்கள் என்று அழைக்கின்றோம், ஐந்து ஆகின்றது. ஆனால் ஆங்கிலத்திலே நான்கு வகையாக பிரிப்பார்கள். Lithosphere, hydrosphere, atmosphere, biosphere. Lithosphere என்றால் கல் மண்டலம், ஹைட்ரோஸ்பியர் என்றால் நீர் மண்டலம், அட்மாஸ்பியர் என்றால் காற்று மண்டலம், பயோஸ்பியர் என்றால் உயிர் மண்டலம். இந்த நான்கும் உறவுகளின் மேல் பிணைக்கப்பட்டிருக்கிறது, இருக்கப்பட்டிருக்கிறது. நமது வேதங்களும் உபநிடதங்களும் நமது கலாச்சாரத்தில் நாம் வாசிக்கின்றோம். சோ ஹம், இந்த வார்த்தை தான் உறவுகளுடைய உண்மையை நமக்கு எடுத்துரைக்கிறது. சோ ஹம் என்று சொன்னால் ஐ ஆம் தட், நீ இல்லாமல் நான் இல்லை, நான் இல்லாமல் நீ இல்லை, நீர் இல்லாமல் நான் இல்லை, காற்றில்லாமல் நீ இல்லை. இந்த பயிர்களும் இந்த இலைகளும் இல்லாமல் உணவில்லை, அம்மா இல்லை என்றால் பிள்ளை இல்லை, பிள்ளை என்றால் பேரப்பிள்ளை இல்லை. இப்படி நாம் அனைவருமே ஒருவரோடு ஒருவர் பிணைக்கப்பட்டிருக்கிறோம். இந்த பூமியிலே தனியாக யாரும் வாழ இயலாது. எப்படி ஒரு கடவுள் மூன்று ஆட்களாக இருக்கிறார்களோ அப்படியே நமது உயிரும் பல ஆட்களும் இவர்கள் இருப்பதால் தான் நாம் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதைத்தான் நாம் சங்கீதத்தில் சங்கீதம் நூத்தி நான்கில் மிகவும் அழகாக வாசிக்கிறோம். அதை கேட்போமா?
அவை காட்டு விலங்குகள் அனைத்திற்கும் குடிக்கத் தரும். காட்டுக் கழுதைகள் தாகத்தை தீர்த்து கொள்ளும். நீரூற்றுகளின் அருகில் வானத்து பறவைகள் கூடுகட்டிக் கொள்கின்றன. அவை மரக்கிளைகளினின்று இன்னிசை இசைக்கின்றன. உம் மேலறைகளினின்று மலைகளுக்கு நீர் பாய்ச்சுகின்றீர். உம் செயல்களின் பணியால் பூவுலகம் நிறைவடைகின்றது. கால்நடைகளுக்கென புல்லை முளைக்கச் செய்கின்றீர். மானிடர்க்கென பயிர் வகைகளை வளரச் செய்கின்றீர். இதனால் பூ உலகினின்று அவர்களுக்கு உணவு கிடைக்கச் செய்கின்றீர். மனித வளத்திற்கு மகிழ்ச்சியூட்ட திராட்சை ரசமும், முகத்திற்கு களையூட்ட எண்ணெயும், மனித உள்ளத்திற்கு புத்துணர்வூட்ட அப்பமும் அளிக்கின்றீர்.
இறைவன் தான் படைத்த உறவுகளையும் இந்த உறவு கட்டுகளையும் பார்த்து எல்லாம் நல்லதென கண்டார். இந்த படைப்பு ஒரு இயற்கை செல்வம், இயற்கை செல்வம், பயாலாஜிக்கல் வெல்த் என்று சொல்வார்கள். நாம் பார்க்கின்ற எல்லாமுமே விலங்குகள், மனிதர்கள், விருட்சங்கள், செடிகள், கொடிகள், பூச்சிகள் அனைத்துமே ஒரு செல்வம், இயற்கை செல்வம். இந்த செல்வத்தை மனிதனால் உருவாக்க முடியாது, இறைவனால் தான் உருவாக்க முடியும். மனிதனால் இலைகளை கூட நாம் உருவாக்க முடியாது. இவைதான் நமக்கு உணவை தயாரிக்கின்றன. இலைகள் இல்லை என்றால் மனிதனுக்கு உணவு இல்லை. மனிதனுக்கு உணவு இல்லை என்றால் உயிர் வாழ முடியாது. ஆகவே இந்த இயற்கை செல்வங்கள் எல்லாம் அனைவருக்கும் பணி செய்து கொண்டிருக்கின்றன. இன்றைய தினம் நமக்கு எவ்வளவோ செல்வங்களை வாரி வழங்கி கொண்டிருக்கின்றன. எல்லா செல்வங்களிலும் மிகச் சிறந்த செல்வமாக இறைவன் மண்ணை படைத்திருக்கிறார். மண் தான் இயற்கையிலே ஒரு பெரும் செல்வம். மண் இல்லை என்றால் நமக்கு வாழ்வு இல்லை, உணவு இல்லை. மனிதன் மண்ணால் செய்யப்பட்டிருக்கிறான் என்று வேதத்தில் நாம் வாசிக்கிறோம். மனிதா, நீ மண்ணாயிருக்கிறாய், திரும்பவும் நீ மண்ணுக்கே போவாய் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த மண்ணிலே கோடிக்கணக்கான உயிர்கள் இருக்கின்றன. இது விலை பொருள் அல்ல, இது ஒரு சமுதாயம், வாழுகின்ற ஒரு சமுதாயம். ஒரு தேக்கடி மண்ணை நுண்ணோக்கியில் வைத்து நாம் பார்த்தால் ஆயிரக்கணக்கான நுண்ணுயிர்கள் அதில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. மண்ணை நாம் செய்ய முடியாது. உயிருள்ள மண், இந்த மண்ணுக்கு உயிர் இருக்கின்றது. இது ஒரு இயற்கை செல்வம். நீரை பற்றி நாம் ஏற்கனவே நாம் அலசி பார்த்தோம். அதுவும் ஒரு இயற்கை செல்வம். காற்று ஒரு இயற்கை செல்வம். உயிர்கள், முக்கியமாக எனக்கு பின்னால் நீங்கள் பார்க்கின்றீர்களே இந்த பப்பாளிக்கள், உதாரணத்திற்கு ஒரு பழத்தை நாங்கள் காட்டுகின்றோம். இது ஒரு இயற்கை செல்வம். விதைகள், அதன் உள்ளிருக்கக்கூடிய விதைகள் இயற்கை செல்வம். புற்பூண்டுகள் இயற்கை செல்வம். இங்கு இருக்கக்கூடிய பூச்சிகள், தேனீக்கள், மற்ற பூச்சிகள், வண்ணத்து பூச்சிகள், அவர்கள் தான் உண்மையான உழவாளிகள். நாம் நட்டுவிட்டு வீட்டிற்கு செல்லுகின்றோம். இருபத்தி நான்கு மணி நேரம் பயிரை வளர்ப்பது இங்கிருக்கின்ற இந்த பூச்சிகள். பூச்சிகள் தான் அவர்களுக்கு வளர்ச்சியை கொடுக்கின்றன, மகரந்த சேர்க்கையை செய்கின்றன, இந்த உணவை நமக்கு தயாரிக்கின்றன. இதை நாம் இயற்கை செல்வம் என்று அழைக்கின்றோம். இதை நாம் புரிந்து கொள்வது கிடையாது. ஆனால் பொருளாதார செல்வத்தை நாம் அருமையாக புரிந்து கொண்டிருக்கிறோம். பொருளாதார செல்வம் என்பது தங்கம், வெள்ளி, இரும்பு. இயற்கை செல்வத்தை நாம் பொருளாதார செல்வமாக மாற்றி கொண்டிருக்கிறோம். கலாச்சார செல்வம் நாம் அருமையாக புரிந்து கொண்டிருக்கிறோம். கோயில்களை கட்டுகின்றோம், வீடுகளை கட்டுகின்றோம், ரோடுகளை போடுகின்றோம், கம்ப்யூட்டர்களை செய்கிறோம், தொலைக்காட்சியை பார்க்கின்றோம். எல்லாம் மனிதனுடைய சாதனைகள் எல்லாமே ஒரு கலாச்சார செல்வம் என்று சொல்லலாம். இந்த இரண்டு செல்வங்களையும் உருவாக்க வேண்டும் என்றால் இயற்கை செல்வம் இருக்க வேண்டும். இயற்கை செல்வத்தை எடுத்தால்தான் இந்த இரண்டு செல்வங்களையும் நாம் உருவாக்க முடியும். இயேசுநாதர் அழகாக சொல்லுவார் இயற்கையை பார்த்து, இயற்கை செல்வம் என்பது ஒரு முத்து போல, ஒரு புதையல் போல. அதை முத்து ஒருவன் கண்டுவிட்டால் தனக்குள்ளதெல்லாம் விற்று அதை போய் வாங்கிக் கொள்வான். இயற்கை செல்வம் எவ்வளவு முக்கியம் என்று நாம் உணர்ந்து கொண்டால் நாம் அழிகின்ற பாதையில் நாம் செல்ல மாட்டோம், மற்றவற்றை நாம் துன்புறுத்த மாட்டோம். இயேசுநாதர் சொல்லுகிறார், இயற்கை செல்வம் ஒரு புதையல் என்று சொல்லுகிறார். அதை பார்த்தவன் தனக்குள்ள நிலத்தையெல்லாம் விற்றுவிட்டு, வீட்டை விற்றுவிட்டு அந்த நிலத்தை வாங்கிக் கொள்வான் என்று இயேசுநாதர் இயற்கை செல்வத்தின் முக்கியத்துவத்தை அழகாக படம் பிடித்து பா நமக்கு காட்டுகின்றார். அதைத்தான் அருமையான விவிலிய வார்த்தையிலே சொல்லுவார். மத்தேயு ஆறு முப்பத்தி மூன்று.
ஆகவே அனைத்திற்கும் மேலாக அவரது ஆட்சியையும் அவருக்கு ஏற்புடையவற்றையும் நாடுங்கள். அப்போது இவை அனைத்தும் உங்களுக்கு சேர்த்து கொடுக்கப்படும்.
இறை அரசையும் அதை சார்ந்தவர்களையும் முதலில் தேடுங்கள், மற்றவையெல்லாம் உங்களுக்கு சேர்த்து கொடுக்கப்படும். இந்த இயற்கை செல்வத்தை பற்றி சங்கீதம் நூற்றி நான்கில் சங்கீத ஆசிரியர் பதினொன்றிலிருந்து பதினைந்து வசனங்களில் என்ன சொல்லியிருக்கிறார் என்று கேட்போமா?
ஆண்டவரின் மரங்களுக்கு, லெபனானில் அவர் நட்ட கேதுரு மரங்களுக்கு நிறைய நீர் கிடைக்கின்றது. அங்கே பறவைகள் கூடுகள் கட்டுகின்றன. தேவதாரு மரங்களில் கொக்குகள் குடியிருக்கின்றன. உயர்ந்த மலைகள் வரையாடுகளுக்கு தங்குமிடமாகும். கற்பாறைகள் குழி முயல்களுக்கு புகலிடமாகும். காலங்களை கணிக்க நிலவை நீர் அமைத்தீர். ஆதவன் தான் மறையும் நேரத்தை அறிவான்.
படைப்பு இறைவனின் வெளிப்பாடு. இந்த படைப்பின் வழியாக இறைவன் தன்னையே வெளிப்படுத்துகின்றார். யோவான் நற்செய்தியிலே நாம் வாசிக்கிறோம்,
தொடக்கத்தில் வாக்கு இருந்தது. அவ்வாக்கு கடவுளோடு இருந்தது. அவ்வாக்கு கடவுளாயும் இருந்தது. வாக்கு என்னும் அவரே தொடக்கத்தில் கடவுளோடு இருந்தார். அனைத்தும் அவரால் உண்டாயின. உண்டானது எதுவும் அவரால் அன்றி உண்டாகவில்லை. அவரிடம் வாழ்வு இருந்தது. அவ்வாழ்வு மனிதருக்கு ஒளியாயிருந்தது. அந்த ஒளி இருளில் ஒளிர்ந்தது. இருள் அதன் மேல் வெற்றி கொள்ளவில்லை.
ஆதியிலே வாக்கு இருந்தது, அந்த வாக்கு கடவுளோடு இருந்தது, அந்த வாக்கு கடவுளாயும் இருந்தது, அந்த வாக்குத்தான் படைப்பாக மாறியது. உண்டானது எதுவும் அவரன்றி உண்டாகவில்லை என்று யோவான் நற்செய்தியில் வாசிக்கிறோம். படைப்பெல்லாம் இறைவனின் வெளிப்பாடு. படைப்பு மலராக இருக்கிறார், படைப்பு வண்ணத்தி பூச்சியாக இருக்கின்றது, படைப்பு உணவாகின்றது, படைப்பாளி நீராகிறார், படைப்பாளி மூச்சாக இருந்து நம்மிலே செயல்பட்டு கொண்டிருக்கிறார். பழைய ஏற்பாட்டில் நாம் வாசிக்கிறோம், மலைகளிலே இறைவனுடைய பிரசன்னத்தை இஸ்ரவேல் மக்கள் பார்த்தார்கள். மோயிசன் எரிகின்ற புதரிலே இறைவனுடைய பிரசன்னத்தை பார்த்தார். செங்கடல் பிரிகின்ற பொழுது இறைவனுடைய மகத்துவத்தை மக்கள் பார்த்தார்கள், இஸ்ராயேல் மக்கள் பார்த்தார்கள். இப்படி படைப்பிலே இறைவனுடைய பிரசன்னத்தை அழகாக நாம் பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்து படைப்பில் உரைகின்ற கடவுளை ஒவ்வொரு நாளும் நாம் பார்க்க வேண்டும் என்று வானத்து பறவைகளை பாருங்கள், அவை விதைப்பதுமில்லை, அறுப்பதுமில்லை, நூற்பதுமில்லை என்று சுட்டி காட்டுகிறார். வயல்வெளி மலர்களை பாருங்கள், இறைவனுடைய பிரசன்னத்தை ஒவ்வொரு உயிரினத்திலும் பாருங்கள் என்று இயேசுநாதர் நமக்கு சுட்டி காட்டுகிறார். வயல்வெளிகள் சென்று நிலத்தை பற்றி பேசுகிறார், கற்களை பற்றி பேசுகிறார், ஆடுகளை பற்றி பேசுகிறார், விருட்சங்களை பற்றி பேசுகிறார், அத்தி பழங்களை பற்றி பேசுகிறார், மீன்களை பற்றி பேசுகிறார், கடலோடு உறவு கொள்ளுகிறார், மலைகளில் சென்று அவர் ஜெபிக்கிறார். இறைவனுடைய பிரசன்னத்தை எந்த கோயிலிலும் அவர் பார்த்ததாக வரலாறு கிடையாது. இறைவனுடைய பிரசன்னத்தை இயற்கையிலே கண்டு அனுபவிக்கின்றார். நமது தமிழ்நாட்டு மரபிலே நமது சங்ககால இலக்கியங்களும் நமது சான்றோர்களும் இறைவனுடைய பிரசன்னம் இந்த இயற்கையிலே உருவதை சுட்டி காட்டினார்கள். மாணிக்க வாசகர் அழகாக சொல்லுவார், வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி என்று சொல்லி படைப்பில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பொருளும் இறைவனுடைய பிரசன்னத்தை பிரதிபலிக்கின்றது என்று அவர் நமக்கு சொல்வதை தெளிவாக நாம் படம் பிடித்து காட்டுகிறோம். நானே உலகின் ஒளி என்று இயேசு கிறிஸ்து அழகாக இந்த பிரபஞ்சத்தில் இருக்கின்ற இறைவனுடைய பிரசன்னத்தை பற்றி எவ்வளவு விரிவாக அவர் சொல்லுகிறார். ஆகவே நாம் படைப்பில் இருக்கக்கூடிய இறை பிரசன்னத்தை நாம் கண்டுவிட்டால் இந்த படைப்பை நாம் அழிக்க மாட்டோம், துன்புறுத்த மாட்டோம். மாறாக இந்த படைப்புக்கு தகுதியான நாம் மரியாதையை கொடுப்போம். இறைவனுடைய படைப்பிலே இறைவனுடைய பிரசன்னத்தை நாம் உணர்கின்ற பொழுது இறைவன் நம்மை நிறைவாக ஆசிர்வதிக்கின்றார். படைப்பை பார்த்து, மனிதனை பார்த்து, இயற்கையை எல்லாவற்றையும் பார்த்து எல்லாம் நல்லதென கண்டார். பிரியமானவர்களே, இறையும் இயற்கையும் என்கின்ற இந்த நிகழ்ச்சியின் மூலமாக உங்களோடு இறைவனுடைய படைப்பை பற்றி நான் பகிர்ந்து கொண்ட நிகழ்ச்சிகளை பெருமையாக உங்களுக்கு நினைவூட்டியதையும் இறைவனுடைய ஆசிர்வாதம் என்று நான் நினைக்கின்றேன். இறைவனுடைய படைப்பை புரிந்து கொள்கிற பொழுது இறைவன் உங்களை நிறைவாக ஆசிர்வதிக்கின்றார். மீண்டும் அடுத்த வாரம் இதே நிகழ்ச்சியில் நான் உங்களை சந்திக்கிறேன், இறைவனை பற்றியும் இயற்கையை பற்றியும் பேசுவதற்காக. நன்றி, வணக்கம்.
விண்ணோடும் ஹே மண்ணோடும் ஹே விஞ்ஞானம் விளையாடுதே. உன் முன்னே ஹே என் முன்னே ஹே நம் பூமி பழுதாகுதே. வானம் பூமி ஊனமானால் நானும் நீயும் இல்லை.
மலையதையுமே நாடாக்கினோம், நிலமதையுமே வீடாக்கினோம், வானமதையும் ஏடாக்கினோம், கடலதையுமே சூடாக்கினோம். இயற்கையை விஷம் செய்தோம் தோம் தோம்.
மரபியலை பொய்யாக்கினோம், அறிவியலை மெய்யாக்கினோம், இயற்கையினை பயமுறுத்தும் பேயாக்கினோம். மரபியலை பொய்யாக்கினோம், அறிவியலை மெய்யாக்கினோம், இயற்கையினை பயமுறுத்தும் பேயாக்கினோம். மணி நீரும் மண்ணும் மலையும் அணிநிற காடும் உடையது அரண். மலையதையுமே நாடாக்கினோம், நிலமதையுமே வீடாக்கினோம், வனமதையுமே ஏடாக்கினோம், கடலதையுமே சூடாக்கினோம்.
இயற்கையை விஷம் செய்தோம் தோம் தோம்.